வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மதுரையில் இருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படும். அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்படும். திருச்சி வழியாக அந்த ரயிலானது இயங்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ரயிலானது மதுரையில் இருந்து கிளம்பி திண்டுக்கல், திருச்சி, கரூர், சேலம் வழியாக பெங்களூரு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அப்போது நாமக்கல் நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கப்படவில்லை. ஆனால் நாமக்கல்லையும் நிறுத்தம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நாமக்கல் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போது இந்த ரயிலானது நிரந்தரமாக தொடங்கப்படவில்லை. இன்னையில இருந்து, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஜூன்ல இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை வரைக்கும் சிறப்பு ரயிலாக இந்த ரயில் மதுரையில இருந்து இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து பெங்களூரு செல்லக்கூடிய இந்த ரயிலுக்கு நாமக்கல் நிறுத்தமும் வழங்கப்பட்டிருக்கிறது. காலையில் அஞ்சு பதினஞ்சு மணிக்கு மதுரையிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மதுரை, திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் சென்று அங்கிருந்து பெங்களூருக்கு மத்தியானம் ஒன்று பதினஞ்சுக்கு போய் சேரும். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மத்தியானம் ஒன்று நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரைக்கு நைட்டு பத்து பதினஞ்சு மணிக்கு வந்து சேரும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு சோதனை அடிப்படையிலான ரயில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிரந்தரமாக இந்த ரயிலானது இயக்கப்படவில்லை. ஆனால் நாமக்கல் நிறுத்தத்தை மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக பின்னாளில் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக இயக்கப்படும் போது, இப்போது செவ்வாய்க்கிழமை தவிர இயங்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நிரந்தர ரயிலாக இயக்கப்படும் போது நாமக்கல் நிறுத்தம் நிரந்தரமாகவே வழங்குவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. வந்தே பாரத் ரயில் நாமக்கல்லில் நிற்பதும் நிற்காமல் செல்வதும் நாமக்கல் பகுதி மக்களினுடைய வரவேற்பை பொறுத்து அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கான வாய்ப்பை கொடுக்காமல் அனைத்து மக்களும் நாமக்கல் நிறுத்தத்தை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மதுரையில் இருந்து திருச்சி போகாமல் திண்டுக்கல் வழியாக ரயில் இயக்கப்பட வேண்டும்னு ஒரு கோரிக்கை இருந்தது. ஆனால் திருச்சி வழியாக இயக்கப்படுவது திருச்சி மக்களுக்கு நல்ல வரவேற்பாக இருக்கிறது. மதுரை திருச்சி இரண்டையும் இணைத்து திண்டுக்கல்லுக்கு ஒரு ரயிலானது இயக்கப்படுகிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.